தற்போது nayantharaவோட நிலைமையை நினைச்சா கொஞ்சம் கவலையா தாங்க இருக்கு. ஆமாங்க, சமீபத்துல வெளிவந்த பாகுபலி டூ படத்தை நம்மளோட தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய மட்டுமல்லாமல் உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு படமாகவே வந்துட்டு தற்போது அனைத்து ரசிகர்களுமே பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்தை நடித்த நடிகர் நடிகைகள் எல்லாருமே வந்துட்டு தமிழ் சினிமாவில் ஒரு நீங்காத புகழ் அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க எல்லா மனதிலுமே ரொம்ப ஆழமா போய் பதிஞ்சுட்டாங்க அப்படின்றதாங்க உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லைங்க, பாகுபலி டூ படத்துல தேவசேனா அப்படின்ற கேரக்டர் நடிச்ச நம்மளுடைய அனுஷ்காவுக்கு இருக்க புகழ் வந்துட்டு சினிமா உலகில் ஒரு உச்சிக்கே எடுத்துட்டு போய் அவங்க நிறுத்திருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தேவசேனா கேரக்டருக்கு அனுஷ்காவுக்கு பதிலா முதல் முதலா ராஜமௌலி யாரை போய் வந்துட்டு கேட்டிருக்காருன்னா நம்ம nayantharaவை தான் போய் கேட்டிருக்காங்க. ஆனா nayanthara ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக இல்லை என்னால அந்த படத்துல நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ராஜமௌலி அனுஷ்காவுக்கிட்ட போய் கேட்டு அனுஷ்காவை இந்த படத்துல புக் பண்ணிருக்காங்க. தற்போது இந்த படம் வெளிவந்து அனுஷ்கா வந்துட்டு எவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்றத வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இதனால தனக்கு வந்த இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்துட்டு இழந்து விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய nayanthara தற்போது கதறி கதறி அழுது வந்துட்டு இருக்காங்க அவங்க வீட்டிலேயே. அது மட்டும் இல்லைங்க, nayanthara வந்துட்டு அதிகமான சம்பளம் கேட்டுத்தான் வந்துட்டு இந்த படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக பல செய்திகள் சமூக வலைதளத்துல வெளியே வந்துட்டு இருக்கு. எது எப்படியோ nayantharaவுக்கு வந்த ஒரு ஹிமாலய படத்தை அவங்க வந்துட்டு வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்றது தான் தற்போது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.